Hi friends, welcome to Jewel Konda. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது wellingdon contonement board மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தில் வந்துட்டு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்மளுடைய சேனலை பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம போகிற வீடியோ தினம் தினம் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். wellingdon contonement board எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி, அதாவது உதகமண்டலம் பக்கத்தில் வந்து இருக்கிற ஒரு இந்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தில் இருக்கிற வர ஒரு நிறுவனம். இதில் என்ன வேகன்சி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஃபாய்வாலா, மஸ்தூர், மேல் நர்சிங் அசிஸ்டன்ட், செகண்டரி டீச்சர். ஓகேங்களா, இந்த அத்தனைக்கும் வந்துட்டு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்திருக்கு. இதில் வந்துட்டு இந்த சஃபாய்வாலா பதவிக்கு வந்துட்டு ரிட்டன் டெஸ்ட்டே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, நோ ரிட்டன் டெஸ்ட்டு, ஒன்லி வந்துட்டு ஸ்கில் டெஸ்ட்டு மட்டும்தான் வைக்க போகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அதுவுமே வந்துட்டு 6 வேகன்சி இருக்குது. ஆறுமே வந்துட்டு எஸ்சி பிரிவினருக்காக அலர்ட் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா, சப்போஸ் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லாட்டி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள், அவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்கை ரொம்ப டீப்பாக பார்த்துடலாம். சஃபாய்வாலா வந்துட்டு 6 வேகன்சி, சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,700லேருந்து 50,000. கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8வது பாஸ் பண்ணியிருக்கலாம் அல்லது ஃபெயில் ஆகிருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பட் வந்துட்டு லோக்கல் லாங்குவேஜ் தெரிஞ்சிருக்கணும். லோக்கல் லாங்குவேஜ்னால் ஒன்றும் கிடையாது, தமிழ். அந்த ஏரியாவுடைய லோக்கல் லாங்குவேஜ் வந்துட்டு தமிழ் தான். Should have mental, கரெக்டான வந்துட்டு உடல் நலமும் மனநலமும் பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மஸ்தூர் வந்துட்டு ஒரே ஒரு வேகன்சி, பொது பிரிவினர் அப்ளை பண்ணலாம். ஐடிஐ முடித்தவங்க யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா wireman, fitter, carpenter, plumber, electrician. ஓகேங்களா, இந்த கோர்ஸ் முடித்தவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். 3 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். சம்பளம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19,500லேருந்து 62,000. அதுக்கப்புறம் வந்துட்டு மேல் நர்சிங் அசிஸ்டன்ட் வந்துட்டு ஒரே ஒரு வேகன்சி, 15,700லேருந்து 50,000. 10th முடிச்சுட்டு 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஓகேங்களா, 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் சைடு வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், ஃபீல்டு. ஓகேங்களா, அதுக்கப்புறம் செகண்டரி டீச்சர் வந்துட்டு ஒரே ஒரு வேகன்சி, 20,600லேருந்து 65,500 வரைக்கும். +2 முடிச்சுட்டு செகண்டரி கிரேடு டீச்சர் ட்ரைனிங் அல்லது பிஎட் முடிச்சிருக்கணும். பிஎட் எதில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேத்தமேட்டிக்ஸில் முடிச்சிருக்கலாம். அப்புறம் வந்துட்டு டெட்டு வந்துட்டு 2 வருஷம் முடிச்சுட்டு 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா, எக்ஸாமினேஷன் ஃபீ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா the examination fee should be paid time submitting of the online application. இது மொத்தமே வந்துட்டு ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, ஷெட்யூல் கேஸ்ட், அதாவது ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு வந்துட்டு எக்ஸாமினேஷன் ஃபீஸ் ஃபுல்லாகவே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து உடல் ஊனமுற்றோருக்கு கிடையாது. அப்புறம் வந்துட்டு மூன்றாம் பாலினத்தவருக்கு வந்துட்டு இந்த எக்ஸாமினேஷன் ஃபீ ஃபுல்லாகவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா, மற்றவங்க எல்லாருமே பே பண்ணணும். இதோடைய ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8/1/2009 ஸ்டார்ட் ஆகிடுச்சு. லாஸ்ட் டேட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 8, 2009 ஈவினிங் 5 மணியோட க்ளோஸ் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஏஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஏஜ் வந்துட்டு 18 வயசு. பொது பிரிவினர் வந்துட்டு 25 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு பழங்குடியினர் வந்துட்டு 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து உடல் ஊனமுற்றோர் வந்து 40 வயசு. ஆல்ரெடி டிபார்ட்மெண்ட் எம்ப்ளாய் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்துட்டு no age relaxation. General information அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்பர் ஆஃப் வேகன்சி வந்துட்டு மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து போயிட்டு வர்றதுக்கு டிஏ டிஏ எதுவுமே தரமாட்டாங்க. Candidates already serving any recognised institution autonomous body, அதாவது நீங்கள் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா த்ரூ ப்ராப்பர் சேனலில் அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் சப்போஸ் ஒன்றுக்கு மேற்பட்ட பதவிக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு நர்சிங் அசிஸ்டண்ட்டுக்கும் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு டீச்சருக்கும் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா ரெண்டு வாட்டி தனித்தனியாக போயிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் பண்ணணும். Mode of payment, examination fees வந்து 100 ரூபா. அதை எப்படி சார் கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நெட் பேங்கிங் வழியாக தான் கட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? Net banking, credit card, debit card வழியாக கட்டலாம். இந்த டிடி எடுக்கிறது இதெல்லாமே கண்டிப்பாக பண்ணாதீங்க, அது வந்துட்டு ஆஃப்லைனாக மாறிடும். அதனால் ஆன்லைன் அது எல்லாமே அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்துட்டு இங்கே பாருங்களேன், செலெக்ஷன் ப்ரொசீஜர் இதுதான் நான் சொல்ல வந்தது. நேம் ஆஃப் the selection பார்த்துக்கிங்களா? சஃபாய் வாலாவுக்கு ரிட்டன் டெஸ்ட்டு கிடையவே கிடையாது. பார்த்துக்கோங்க, written test no, skill test மட்டும். சஃபாய் வாலா அப்படின்றது வந்துட்டு கூட்டுறது பெருக்கிற வேலை தான். ஓகேங்களா? நிறைய பேர் வந்துட்டு விடோ இந்த மாதிரி நிறைய படிக்காதவங்க இருப்பாங்க. கண்டிப்பாக 8வது ஃபெயில் ஆனவங்க அவங்களுக்கு கண்டிப்பாக ஃபார்வேர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும். அந்த மஸ்தூருக்கு வந்துட்டு ரிட்டன் டெஸ்ட் இருக்குது, ஸ்கில் டெஸ்ட்டும் இருக்குது. மேல் நர்சிங் அசிஸ்டண்ட்டுக்கு வந்துட்டு ரிட்டன் டெஸ்ட்டும் இருக்குது, ஸ்கில் டெஸ்ட்டும் இருக்குது. அப்புறம் வந்துட்டு செகண்டரி கிரேடு டீச்சருக்கு வந்துட்டு ரிட்டன் டெஸ்ட் மட்டும்தான், ஸ்கில் டெஸ்ட் எதுவுமே கிடையாது. சிலபஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சிலபஸ் அண்ட் ரிட்டன் டெஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சபாய் வாலாவுக்கு ஒன்லி கிளீனிங் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது வந்துட்டு மஸ்தூருக்கு வந்துட்டு டூரேஷன் 1 hour, 1 மணி நேரம் வந்துட்டு 50 மார்க் வந்துட்டு எக்ஸாம் நடக்கும். மேல் நர்சிங் அசிஸ்டண்ட்டுக்கும் அப்படி தான் 1 hour 50 மார்க்குக்கு எக்ஸாம் நடக்கும். செகண்டரி டீச்சருக்கு வந்துட்டு 3 மணி நேரம் 150 மார்க்குக்கு எக்ஸாம் நடக்கும். அவங்களுடைய சப்ஜெக்ட் என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? என்னென்ன இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. The question type will be only in English and the question will be the objective type. அதாவது கண்டிப்பாக வந்துட்டு கொஸ்டின் வந்துட்டு இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்குன்றதை சொல்லியிருக்காங்க. அதுவுமே வந்துட்டு choose the best answer objective type கொஸ்டினில் மாதிரி தான் இருக்கும். How to apply அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் பார்த்துக்கோங்க, www.cbwellington.in. இந்த வெப்சைட்டுக்குள்ளே போனீங்கனாலே ஆன்லைன் அப்ளிகேஷன் அப்படின்றத பிளிங்க் ஆகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆல்ரெடி செக் பண்ணிட்டேன். அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஃபோட்டோவும் சிக்னேச்சரும் அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? அதை அப்லோட் பண்ணிக்கினீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஆல்ரெடி இல்லாதவங்க உங்களுடைய ஃபோட்டோவும் உங்களுடைய சிக்னேச்சரும் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்லோட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேவா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்ற எல்லா இன்ஃபர்மேஷனும் அவங்களே டீப்பாக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அடிக்கடி வெப்சைட் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஹால் டிக்கெட்லாம் அனுப்ப மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் எக்ஸாம் அப்போ. ஓகேங்களா? நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணுறப்ப ஒரு மொபைல் நம்பர் கொடுப்பீங்க இல்லையா, அந்த மொபைல் நம்பருக்கு வந்துட்டு மெசேஜ் வந்துடும். அதை பொறுத்து தான் நீங்கள் வந்துட்டு ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுற எல்லா விஷயமும் நடக்கும். அதனால வந்துட்டு அப்ளிகேஷன் இது ஆன்லைன் வெப்சைட்டை வந்துட்டு கண்டினியூஸாக பார்த்துக்கிட்டே இருங்க. மற்றபடி உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அந்த ஃபோன் நம்பருக்கு பார்த்துக்கோங்க. Wellington office person over telephone அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எத்தனை மணிக்குள்ளே ஃபோன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 AM to 5:30க்குள்ளே நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கிளியர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றொரு நல்ல வீடியோட உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே வந்திருக்கிற இந்த மத்திய அரசு பணியை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நன்றி.